அனைவருக்கும் வணக்கம். நாம் வாசியோகத்தை பற்றியும் பிரபஞ்ச பேராற்றல் நம்மை வழிநடத்தக்கூடியதை பற்றியும் பராபரத்தை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் நிறைய பேசிக்கொண்டிருக்கிறோம். சீன தேசத்தவர்கள் பஞ்சபூதங்களை கொண்டு உடலிலே நடைபெறக்கூடிய பிராணசக்தி இயக்கத்தை தெளிவாக அறிந்திருந்தார்கள். அதை கொண்டு பிராணசக்தி ஓட்ட பாதைகளை உடலிலே கண்டுபிடித்தார்கள். பதினான்கு சக்தி ஓட்ட பாதைகளை கண்டுபிடித்து சொன்னார்கள். இந்த சக்தி ஓட்ட பாதைகளிலே ஏற்படக்கூடிய சக்தி இறுக்கம்தான் நோய்களுக்கு காரணம் என்றும் சொல்லிக் கொடுத்தார்கள். கண்களுக்கு தெரியாத உடலிலே பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பதினான்கு சக்தி ஓட்ட பாதைகளை பற்றி சொன்னார்கள். இதை பற்றிய முழு விளக்கத்தை நம்முடைய சீனதேச குத்தூசி மருத்துவம் acupuncture மருத்துவ பதிவிலே தெளிவாக கொடுத்திருக்கிறேன். இங்கே நாம் பேச வந்திருப்பது யோக வாழ்க்கை வாழக்கூடிய ஒருவர் தன் உடலை பற்றியும் உடலுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிராணசக்தியின் இயக்கத்தை பற்றியும் தெளிவாக அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த தெளிவும் புரிதலும் இருந்தால்தான் நம் உடலிலே யோக வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்பது புரிய வரும். பலரும் இது ஏதோ மாயாஜால வேலை, மை மாயங்களை வைத்து செய்வதைப் போல இந்த வாசி என்பது ஏதோ ஒரு ஜால வித்தை என்றும் கருதி இருக்கிறார்கள். இந்த வாசி வித்தையை கொண்டு அட்டமாசித்துக்கள் ஆட முடியுமா, நீங்கள் அடைந்திருக்கிறீர்களா என்றெல்லாம் சிலர் கேட்பதையும் பார்க்க முடிகிறது. அட்டமாசித்துக்கள் அவசியம் இல்லை, அது தேவையற்றது என்று சித்தர் பெருமக்கள் சொல்லி இருந்த கருத்துக்களை நாம் பல பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். இந்த யோகக்கலை கற்பது எதற்காக? இந்த வாசியோக பயிற்சியினால் பிராண ஒடுக்கம் என்பது ஏற்பட வேண்டும் என்பதுதான் நோக்கமே அல்லாது வெளியிலே மற்றவர்கள் காட்டக்கூடியதை போன்ற ஜால வித்தைகள் காட்டுவது அவசியமில்லை. அப்படி என்றால் சில சித்தர்கள் சித்துக்கள் ஆடியிருக்கிறார்களே என்று கேட்கத் தோன்றும். அது மற்றவர்களை பயமுறுத்தி தங்களை தொந்தரவு செய்யாது இருக்கும்படியாக தங்களுக்கு தற்காப்புக்காக செய்த சில ஜால வித்தைகள். பிராண ஒடுக்கம், பிறவியில்லாத நிலை, இதை அடைவதுதான் யோக வாழ்க்கை பழகக்கூடியவரின் நோக்கமாக இருக்க வேண்டும். அதன்றியும் பிறிது எந்த விதமான உலகியல் மாயங்களை செய்வதற்கு ஆர்வம் காட்டக்கூடாது. உடல் முழுவதும் பாய்ந்து செல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் அல்லது பிராணசக்தியின் ஓட்டம் உடலிலே எவ்வாறு இயங்குகிறது என்பதை பற்றி நாம் acupuncture மருத்துவம் குறித்த பதிவிலே கொடுத்திருந்தோம். சில காரணங்களுக்காக பஞ்சபூதங்களை பற்றியதான சீனர் விளக்கத்தையும் நம்முடைய சித்தர் விளக்கத்தையும் இணைத்து இப்போது பேச வேண்டியிருக்கிறது. நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் ஐந்து பூதங்களோடு தொடர்புடையவை என்று சொல்லுகிறார்கள். நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் என்று இப்படி சீனர்கள் இதை வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இங்கே நீங்கள் திரைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருப்பீர்கள். நெருப்பு என்று சொல்லும் போது அதிலே நான்கு உறுப்புகள் காட்டப்பட்டிருக்கின்றன. இதயம், இதய உறை, இந்த இரண்டும் பெண் உறுப்புகள். சிறுகுடல் மற்றும் மூன்று வெப்ப கட்டுப்பாட்டு அறைகள், இவை ஆண் உறுப்புகளாக அறியப்படுகின்றன. இந்த நான்கும் நெருப்பு என்கிற பஞ்சபூதத்திலே சம்பந்தப்பட்டிருக்கிறது. நெருப்பு என்பது குளிர்ந்து சாம்பலாகிறது, அதாவது மண்ணாகிறது. நெருப்பிலிருந்து மண் வருகிறது. அந்த மண் என்கிற உறுப்பிலே மண்ணீரல் மற்றும் இரைப்பை இருக்கிறது. மண்ணீரல் என்பது பெண் உறுப்பாகவும் இரைப்பை என்பது ஆண் உறுப்பாகவும் கொள்ளப்படுகிறது. நிலத்திலே இருந்து உலோகம் வருகிறது. இதை நாம் காற்று என்று கொள்ளுகிறோம். சீனர்கள் இதை மெட்டல், உலோகம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த உலோகம் என்கிற உறுப்பிலே நுரையீரல் மற்றும் பெருங்குடல் இருக்கிறது. நுரையீரல் பெண் உறுப்பாகவும் பெருங்குடல் ஆண் உறுப்பாகவும் கொள்ளப்படுகிறது. உலோகத்திலிருந்து திரவம் வருகிறது, அதாவது காற்றிலிருந்து நீர் வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நீரிலே சிறுநீரகங்கள் மற்றும் மூத்திரப்பை ஆகிய இந்த இரண்டும் இருக்கின்றன. சிறுநீரகங்கள் பெண் உறுப்பாகவும் மூத்திரப்பை ஆண் உறுப்பாகவும் கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆகாயம் அல்லது மரம் என்கிற மூலகம். இதிலே கல்லீரல் மற்றும் பித்தப்பை ஆகிய இந்த இரண்டு உறுப்புகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. இதிலே கல்லீரல் என்பது பெண் உறுப்பாகவும் பித்தப்பை என்பது ஆண் உறுப்பாகவும் கொள்ளப்படுகிறது. இப்படி நம்முடைய தேகத்திலே பன்னிரண்டு உறுப்புகள் இந்த பஞ்சபூதங்களோடு தொடர்பு கொண்டவை என்று சொல்லுகிறார்கள். இந்த உறுப்புகளுக்குள்ளே பிராணசக்தி பாய்ந்து செல்லக்கூடிய நேரங்களையும் பிரித்து பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். ஒரு உறுப்பிலே இரண்டு மணி நேரம் சஞ்சரிக்கக்கூடிய இந்த பிராணசக்தி பனிரெண்டு உறுப்புகளையும் ஒரு சுழற்சி வருவதற்கு இருபத்து நான்கு மணி நேரம் பிடிக்கிறது. இதை பற்றியும் நம்முடைய சீன மருத்துவத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த படக்காட்சியிலே பாருங்கள். இங்கே நுரையீரல் மற்றும் பெருங்குடல் காட்டப்பட்டிருக்கிறது. நுரையீரல் அதனுடைய சக்தி ஓட்டம் என்பது இரவு மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும், அதாவது காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும் இருக்கும். இந்த இரண்டு மணி நேரத்திலே பிரபஞ்ச சக்தி இந்த உறுப்புகளிலே அதிகரித்து காணப்படும். அதற்கு அடுத்தபடியாக ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலும் பெருங்குடல் இயக்கத்தில் இருக்கும். அந்த உறுப்பில் அதிகப்படியான ஆற்றல் நிறைந்து இயங்கிக் கொண்டிருக்கும். இந்த இயக்கம் சரியாக நடைபெறாது போனால் நோய் என்று ஆகிறது. உதாரணத்திற்கு நுரையீரல் என்கிற உறுப்பிலே காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலும் அதிகரித்து இயங்க வேண்டிய பிராணசக்தி இயக்கத்திலே குறைவு ஏற்படும் போது ஆஸ்துமா மற்றும் காசம், சுவாச கோளாறுகள் ஆகியவையெல்லாம் ஏற்படுகின்றன. இந்த பிரபஞ்ச பேராற்றல் பிராணசக்தி இந்த உறுப்பிலே இயங்கக்கூடிய நேரத்திலே தடை ஏற்பட்டால் அது நோயை கொடுக்கிறது என்று கண்டுபிடித்தார்கள். நம்முடைய சித்தர்கள் முனிவர்கள் இந்த மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை சொல்லக்கூடிய இந்த நேரத்தை காற்றின் இயக்கம் அதிகரித்து, அதாவது நுரையீரல் சீராக இயங்கக்கூடிய நேரம் என்று கண்டறிந்த காரணத்தால் இந்த நேரத்திலே அதிகப்படியாக பிராணாயாம பயிற்சிகள், வாசி பயிற்சிகளை செய்தார்கள். அனைத்து தேசத்தவர்களும் இந்த உண்மையை புரிந்திருந்தார்கள். பிராணசக்தி நுரையீரலிலே இயல்பாக இயங்கக்கூடிய அந்த நேரத்திலே பிராணசக்தி பயிற்சியை செய்யும் போது அது சுலபமாக நமக்கு மேன்மையை தந்து விடுகிறது. இதை எப்படி புரிந்து கொள்ளலாம்? ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய குப்பை கூளங்களை அகற்ற முடிவு செய்கிறோம். காற்று வேகமாக வீசுகிறது. காற்று வீசுகிற திசையை நோக்கி குப்பையை தள்ளும் போது நாம் பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாமல் குப்பை கூளங்கள் காற்றிலே அடித்துச் செல்லப்படுகின்றன. அதுபோல நுரையீரல் தான் உடல் முழுவதும் குருதி ஓட்டம் சீராக பரவுவதற்கு காரணமான உறுப்பாக இருக்கிறது. இதயம் துடிப்பதற்கோ குருதி சுத்தமாவதற்கோ உடல் உறுப்புகள் இயங்குவதற்கோ நுரையீரல் தான் ஆதியான உறுப்பாக இருக்கிறது. இந்த உறுப்பிலே இயல்பாகவே பராபரத்தின் சக்தியால் பிராணசக்தி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை என்று சொல்லக்கூடிய இந்த வேளையிலே நாம் பிராணாயாம பயிற்சி செய்யும் போது ஏற்கனவே அதிலே அதிகரித்திருக்கக்கூடிய ஆற்றலை நாம் இன்னமும் சற்று அதிகரிக்கும் போது உடல் முழுவதும் புத்துணர்ச்சி பெறுகிறது. இதை சீனர்கள் கண்டுபிடித்தார்கள். இதை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்த காரணத்தால் தான் அதிகாலை வேளையிலே பிராணாயாம பயிற்சியை செய்வது நல்லது என்று குறிப்பிட்டார்கள். அதன் பிறகு அதனுடைய இணை உறுப்பாக இருக்கக்கூடிய பெருங்குடலுக்கு சக்தி மாறுகிறது. அப்படி மாறும்போது நுரையீரல் உடலிலே இயங்கி கழிவுகளை எல்லாம் கொண்டு வந்து பெருங்குடலிலே தள்ளுகிறது. பெருங்குடல் இந்த ஐந்து முதல் ஏழு மணி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே கழிவுகளை எல்லாம் வெளியே தள்ளி உடலை தூய்மைப்படுத்துகிறது.
இது உடலிலே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. காலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக மலஜலம் கழிந்தாக வேண்டும். இப்படி கழிவதிலே பிரச்சனை ஏற்பட்டால் அவருக்கு மூல நோய் இருக்கிறது என்பது பொருள். இல்லை இல்லை, எனக்கு ஆசனவாயிலே மூலம் துருத்தி இருக்கவில்லை, குருதியிலே கலந்ததான மலப்போக்கு இருக்கவில்லை, எனக்கு மூலம் இல்லை என்று சொல்லலாம். ஆனாலும் கூட மூலத்திலே பல வகைகள் இருக்கின்றன. இருபத்தோரு வகையான மூலங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். குறிப்பாக ஒன்பது வகையான மூலங்கள் மிகவும் தொந்தரவு தரக்கூடியவை, வெளியிலே தெரியக்கூடியவை, வெளியிலே தெரியாதவை என்றும் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது இந்த மூலம் என்பது உள்ளிலே இருக்கக்கூடிய உள் மூலமாக இருக்கும்போது மிகுந்த தொல்லையை கொடுக்கும். இந்த வேளையிலே இந்த பெருங்குடல் சக்தி நாளத்திலே இயக்கம் சீராக இருந்துவிட்டால் மலக்குடலிலே இருந்து கழியக்கூடிய கழிவிலே எந்த விதமான தடையும் இருக்காது. இது பிராணசக்திக்கும் உடல் உறுப்புக்கும் சம்மதமான ஒரு விடயம். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். உடல் இயக்கம் சீராக நடக்க வேண்டும் என்றால் அந்தந்த நேரத்திலே குறிப்பிட்ட அந்த பிராணசக்தி இயக்கம் உடலில் இயங்கக்கூடிய நேரத்திலே பிராணசக்தி இயக்கம் சீராக இருக்க வேண்டும். இது சீராகத்தான் இருக்கிறதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? நம்முடைய acupuncture மருத்துவ பதிவை பாருங்கள். அதிலே நாடி பரீட்சை, அதாவது acupuncture நாடி பரீட்சை எப்படி செய்வது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய குழப்பம் நீங்கிவிடும். இதை ஒரு பட்டியலாக கொடுத்திருக்கிறோம் acupuncture மருத்துவம் என்கிற பெயரிலே. உங்களுக்கு இதற்கான அந்த இணைப்பை கீழே கொடுக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இரைப்பை இயங்கக்கூடிய நேரம், ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை மண்ணீரல் இயங்கக்கூடிய நேரம். இரைப்பை இயங்கக்கூடிய இந்த நேரத்திற்குள்ளாக காலை சிற்றுண்டியை முடித்து விட வேண்டும். காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரையிலும் என்று சொல்லப்பட்ட நேரத்திலே மண்ணீரல் இயங்கக்கூடிய நேரமாகிறது. அதாவது காலையிலே நாம் உண்ட உணவு செரிமானமாகி அது சத்துக்களாக மாறுவதற்கு தேவையான சுரப்புகளை மண்ணீரல், கணையம் ஆகிய இந்த இரண்டும் சுரக்கின்றன. இந்த இரண்டிலிருந்தும் சுரக்கக்கூடிய நீர் உள்ளே சென்று செரிமானத்தை தேவையான அளவிற்கு பக்குவப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்கிறது. இந்த உடல் இயக்கத்திலே குறிப்பிட்ட நேரத்திலே இயங்கக்கூடிய இந்த பிராணசக்தி இந்த ஒன்பது முதல் பதினோரு மணி வரை என்று சொல்லப்பட்ட காலத்திலே மண்ணீரலிலே சரியாக இயங்காவிட்டால் அப்படிப்பட்டவர்களுக்கு இனிப்பு நோய் என்கிற மதுமேகம், சர்க்கரை வியாதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செரிமான கோளாறுகள், அஜீரணமாகிய பிரச்சனைகள், இப்படியான பலதரப்பட்ட நோய்கள் வருவதற்கு காரணமாகிறது.
எனவே இந்த காலத்திலே நம்முடைய உடலை பேணி காக்கக்கூடிய பிராணசக்தி சீராக இயங்க வேண்டியது அவசியமாகிறது. உடலுக்குள்ளே அனுப்பி வைக்கப்பட்ட உணவு நொதிகள் சரியாக செரிமானமாவதற்கு இந்த உறுப்புகள் பலமாக திடமாக இயங்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த உறுப்புகள் இயங்குவதற்கு தேவையான மின்சாரம் பிராணசக்தி என்பது இந்த நேரத்திலே மண்ணீரல் என்கிற உறுப்பிலே அதிகரித்து காணப்படுகிறது. எனவே இந்த ஒவ்வொரு உறுப்புக்கு சொல்லப்பட்ட நேரத்திலும் பிராணசக்தி இயக்கம் சீராக இருப்பதை கைநாடி பரிசோதனை மூலமாக உறுதி செய்து கொள்ளலாம். யோகிகள் செய்யக்கூடிய யோக பயிற்சியிலே இந்த உறுப்புகள் சீராக இயங்க வைக்கப்படும். எல்லா உறுப்புகளும் திடமாகவும் வலுவாகவும் இயங்கும். இந்த உறுப்பிலே ஏதாவது பலகீனம் என்பது ஏற்பட்டால் அது பிராணசக்தியின் செயல்பாடு குறைபாடுகளாகவே இருக்கும். யோக சாதனம் பழக்கக்கூடியவர்கள் தன் உடலை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். உடலுக்குள்ளே பாய்ந்து செல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றலை பற்றியும் அறிந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரையிலும் இதயம் என்பது பிராணசக்தி அதிகமாக பெற்று இயங்கும். பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரையிலும் சிறுகுடல் என்கிற உறுப்பு பிராணசக்தி அதிகமாக பெற்று இயங்கும். பொதுவாக இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்திலே பிராணசக்தி இயக்கம் இதயம் என்கிற நாடியிலே சரியாக இயங்குகிறதா என்பதை பரிசோதித்து பார்த்து அதை சீராக வைத்துக் கொண்டு விட்டால் இதயம் சார்ந்த நோய்கள் ஏற்படாமலே தவிர்த்து கொண்டு விட முடியும் என்பதை சகோதர சகோதரிகளுக்கு புரியப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அடுத்தபடியாக சிறுகுடல் இயங்கக்கூடிய நேரமாகிய பகல் ஒரு மணி முதல் மூன்று மணி வரை என்கிற இந்த வேளையிலே மதிய உணவை முடித்துக் கொண்டு விட வேண்டும். இந்த உறுப்புகள் அந்தந்த நேரத்திற்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி சரியான நேரத்திலே நாம் உணவு முதலியவற்றை எடுத்துக்கொண்டு நம்முடைய உடல் இயக்கத்தை சரியாக வைத்துக் கொண்டு விட்டால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். உடலுக்குள்ளே நின்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிராணசக்தியின் இயக்கமும் சீராக இருக்கும். அடுத்தபடியாக மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே மூத்திரப்பையின் உறுப்பு இயக்கத்திலே இருக்கும். அங்கே அதிகமான பிராணசக்தி பாய்ந்து கொண்டிருக்கும். நாம் இரவு மூன்று முதல் ஐந்து மணி வரை என்று சொல்லப்பட்ட நேரத்திலே நுரையீரல் இயக்கத்தை பார்த்தோம். நுரையீரல் இயக்கத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் இந்த மாலை மூன்று முதல் ஐந்து மணி வரை என்று சொல்லக்கூடிய மூத்திரப்பை இயக்கத்திலேயும் மாறுபாடுகளை கொடுக்கும். இந்த இரண்டு உறுப்புகளும் சீராக இயங்குகின்றனவா என்பதை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பஞ்சபூதத்திலே தண்ணீர் என்கிற பூதத்தோடு தொடர்புடைய இந்த மூத்திரப்பை இயக்கம் என்பது இந்த மூன்று முதல் ஐந்து மணி வரை சீராக இருக்கும். வழமையாக இந்த காலகட்டத்திலே சற்று அதிகமாகவே சிறுநீர் போக்கு சிலருக்கு ஏற்படும். அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. அப்படி என்றால் பகல் முழுவதும் நாம் அருந்திய தண்ணீர் இந்த மூன்று முதல் ஐந்து மணி வரை என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே கழிவுகளை துல்லியமாக வெளியேற்றக்கூடிய காரியத்தை செய்யும். யோக பயிற்சி செய்பவர்களுக்கு இது இன்னமும் கூட துல்லியமாக இயங்கிக் கொண்டிருக்கும்.
பிரபஞ்ச பேராற்றல் உடலுக்குள் இயங்கக்கூடிய நேரத்தை கண்டறிந்து நம் உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதன் பிறகு மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலும் சிறுநீரகம் இயக்கத்தில் இருக்கும். பொதுவாக சிறுநீரகம் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த நேரத்திலே உடலிலே அது மாறுபட்ட எதிர்மறை விளைவுகளை கொடுப்பதை பார்க்க முடியும். எனவே இந்த நேரத்திலே சிறுநீரக உறுப்பு சரியாக இயங்குகிறதா என்பதை நாடி பரிசோதனை மூலமாக சரிபார்த்துக் கொள்வது அவசியமாகிறது. அடுத்தபடியாக இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இருதய உறை, பெரிகார்டியம் என்று இதை சொல்லுவார்கள். இந்த இருதய உறையின் சக்தி ஓட்டம் அதிகரித்து காணப்படக்கூடிய நேரம். அதற்கு அடுத்தபடியாக இரவு ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்திலே மூன்று வெப்ப கட்டுப்பாட்டு அறைகள், அதாவது வயிற்றிலே ஒரு வெப்ப கட்டுப்பாட்டு பகுதி, மார்புக்கு இடையிலே ஒரு வெப்ப கட்டுப்பாட்டு பகுதி, மார்பு பகுதியிலே ஒரு வெப்ப கட்டுப்பாட்டு பகுதி, இப்படி மூன்று பகுதிகள் வெப்ப கட்டுப்பாட்டு அறைகள் இருக்கின்றன. அந்த இடங்களிலே காற்று, அதாவது வெப்ப காற்று சுழன்று கொண்டிருக்கும். இந்த ஆற்றல் உறுப்பாக இருக்காது, அது ஆற்றலாக மாத்திரமே அங்கே இருக்கும். அந்த ஆற்றலையும் ஒரு உறுப்பாக இங்கே சீனர்கள் வடிவமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். இது ட்ரிபிள் வார்மர், மூன்று வெப்ப கட்டுப்பாட்டு மண்டலங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த மூன்று வெப்ப கட்டுப்பாட்டு மண்டலங்களிலே சரியாக இயக்கம் இருக்கிறதா என்பதை நாடி பரிசோதனை மூலமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதிலே ஏதாவது மாறுபாடுகள் ஏற்பட்டால் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய வெப்பம் ஓட்டம் என்பது தாறுமாறாக கெட்டுப்போகும். இந்த ஒரு உறுப்பு, அதாவது ட்ரிபிள் வார்மர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த உறுப்பு இரவு ஒன்பது முதல் பதினோரு மணி வரை இருக்கக்கூடிய இந்த உறுப்பிலே நாம் சுமையை கொடுத்து விடக்கூடாது. இந்த இயக்கம் சீராக இல்லை என்றால் உடலில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து ராஜ உறுப்புகளும் இயங்குவதிலே மிகப்பெரிய தடுமாற்றங்கள் ஏற்பட செய்யும். இதுவே நம் உடலிலே வெப்பம் சீராக இருப்பதற்கு உறுதியாக இருக்கக்கூடிய உறுப்பாக இருக்கிறது. இதையும் நாம் புரிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அடுத்து இரவு பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பித்தப்பை என்கிற உறுப்பு இயக்கத்திலே இருக்கும். அதன் பிறகு ஒரு மணி முதல் மூன்று மணி வரையிலும் கல்லீரல் என்கிற உறுப்பு இயக்கத்திலே இருக்கும். இந்த இரண்டு உறுப்புகள் இயங்கக்கூடிய இந்த வேளையிலே நாம் ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. காரணம், இந்த உறுப்புகள் சற்று துரிதமாக, அழுத்தமாக, வேகமாக வேலை செய்யக்கூடியவை. மனித உடலிலே பற்பல விதமான நுண்ணிய இயக்கங்களை செய்யக்கூடிய உறுப்புகள் இருக்கின்றன, சுரப்பிகள் இருக்கின்றன. பிட்யூட்டி நாளம் என்பது நாளமில்லா சுரப்பி. இது உடல் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுரப்பிகளையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, சலைவா என்று சொல்லக்கூடிய உமிழ்நீர் சுரப்பி, இப்படி உடலிலே பலவிதமான சுரப்பிகள் இருக்கின்றன. இந்த சுரப்பிகள் எல்லாம் அந்தந்த நிலைக்கேற்றபடியாக ஏதோ ஒரு வகையான திரவத்தை சுரக்கின்றன. ஆனால் கல்லீரல் சற்றேறக்குறைய ஐநூறு விதமான நொதிகளை சுரக்கிறது. அது சுரக்க வேண்டும் என்றால் அதற்கு இயக்க சக்தி அதிகமாக தேவைப்படும், அதாவது மின்சாரம் அதிகமாக தேவைப்படும். அப்படி மின்சாரம் தேவைப்படக்கூடிய அந்த நேரத்திலே நாம் விழித்திருந்து ஏதாவது காரியங்களை செய்து கொண்டிருந்தால் கல்லீரலிலிருந்து சுரக்கக்கூடிய சுரப்பிகள் கெட்டுப்போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
எனவே எது எப்படியாக இருந்தாலும் இந்த இரவு ஒரு மணி முதல் மூன்று மணி வரை என்று சொல்லப்பட்ட இந்த நேரத்திலே ஆழ்ந்த உறக்கத்திலே இருப்பது பொதுவாக உடல் நலத்திற்கு நல்லது. இந்த கல்லீரல் என்கிற உறுப்பிலே சுரக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் உடலுக்கு தேவையான நல்ல சக்தியை தருவதற்காக இயங்குகின்றன. இந்த உறுப்பு இயங்குவதற்கு அதிகமான மின் ஆற்றல் தேவையாக இருக்கிறது. எனவே இந்த வேளையிலே மற்ற உறுப்புகள் எல்லாம் செயல்படாமல் அமைதியாக இருந்தால் கல்லீரல் நூறு விழுக்காடு சிறப்பாக செயல்படும். மறுநாள் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஆற்றல்களும் இந்த கல்லீரலால் உருவாக்கி கொடுக்கப்படும். கல்லீரல் என்பது மிகப்பெரிய மகத்தான பணியை செய்கிறது. நாம் உண்ணக்கூடிய உணவிலே இருக்கக்கூடிய சத்து சாரம் என்பது குளுக்கோஸ் என்கிற சர்க்கரையாக மாறுகிறது. அதை கிளைகோஜனாக மாற்றி தனக்குள்ளே வைத்து அல்லது குருதியிலே ஏதாவது உடலில் பகுதிகளிலே சேர்த்து வைக்கக்கூடிய காரியத்தை இந்த கல்லீரல் செய்கிறது. அது மாத்திரமல்ல, தசைகள், தசை நார்கள் ஆகியவற்றையும் இந்த கல்லீரல் கட்டுப்படுத்துகிறது. கண் பார்வையையும் இந்த கல்லீரல் தான் கட்டுப்படுத்துகிறது. எனவே இந்த உறுப்புகளுக்குள்ளே பாய்ந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல் என்கிற உடல் சக்தி ஆற்றல் என்பது சீராக இயங்கினால் மாத்திரமே இந்த உறுப்புகள் சீராக இயங்கும். இவற்றை சீராக வைப்பதற்கு நாம் செய்யக்கூடிய sidhavithya என்கிற வாசி பயிற்சி மிகவும் உறுதுணையாக இருக்கும். இப்போது ஒரு கேள்வி வரலாம். அப்படி என்றால் இந்த sidhavithya பயிற்சி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் உடலில் நோயே வராதா என்று கேட்க தோன்றும். இல்லை, நோய் வரும். அது வேறு விதமாக வரும். எப்படி என்றால், இந்த கல்லீரல் இயங்குவதற்கு ஒரு எளிமையான உதாரணமாக ஒரு பத்து விழுக்காடு ஆற்றல் தேவை என்று கருதியிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் செய்யக்கூடிய இந்த யோக பயிற்சியின் மூலமாக கல்லீரலுக்கு இருபது விழுக்காடு ஆற்றல் கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். கல்லீரல் அதிக சுமையை தாங்க வேண்டியிருக்கிறது. அப்போது அதிலே சில விதமான தொல்லைகள் ஏற்படத்தான் செய்யும். அது காலப்போக்கிலே கொஞ்சம் கொஞ்சமாக கல்லீரல் தன்னைத்தானே சரி செய்யக்கூடியதாக மாறிவிடும். இப்படி நம் உடலிலே நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக மெல்ல மெல்ல வெப்ப ஆற்றல் என்பது அதிகரித்து சுத்த சுத்த உஷ்ணமாக வெப்பமாக உடலிலே பாய்ந்து பரவுகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த யோகக்கலை பயிற்சி செய்யக்கூடியவர்கள் தம் உடலிலே பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பன்னிரண்டு உடல் உறுப்புகளும் இயங்குவதற்கு தேவையான இயங்கு சக்தியை எப்படி பெறுகிறார்கள் என்பதை இப்போது புரிந்திருப்பீர்கள். இவை எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து கொண்டிருப்பது நம் உடலுக்குள்ளே பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாய வாயுதான் என்பதும் உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த ஜீவசக்தியாய வாயு என்பது விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்கப்பட முடியாத ஒரு அற்புதமான ஆற்றல். இந்த ஆற்றல் நம்முடைய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வருகிறது. இந்த ஆற்றலை கூட்டியும் குறைத்தும் ஏற்றியும் இறக்கியும் செய்யக்கூடிய sidhavithya முதலான வாசியோக பயிற்சிகள் மூலமாக இந்த ஆற்றல் எந்த வகையிலும் ஆழ்ந்து சிந்து சிந்தித்து செயல்படக்கூடிய அளவிற்கு சுயமான ஆற்றலை பெற்றுவிடுகிறது. ஜீவசக்தியாகிய வாயு பலப்படும் போது ஜீவன் பலப்படுகிறது, உடல் பலப்படுகிறது, திடப்படுகிறது. அதாவது பிராணனுடைய ஜீவசக்தியாகிய வாயு மேன்மைப்படுத்தப்படும் போது ஜீவ பிரகாசம் மேன்மைப்படுத்தப்படுகிறது. இதன் மூலமாக நாம் ஆற்றல்களை நூறு விழுக்காடு பெற முடியும். sidhavithya என்கிற பிராணாயாம பயிற்சி, வாசியோக பயிற்சியின் மூலமாக நம் உடலுக்குள்ளே பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு எப்படி இயங்குகிறது, அதை பலப்படுத்தும் போது அது எப்படி உடலை தாங்கி பிடிக்கிறது என்பதை இப்போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். நாம் செய்யக்கூடிய வாசியோக பயிற்சி அல்லது sidhavithya என்கிற பயிற்சி இந்த ஜீவசக்தியாகிய வாயுவை பலப்படுத்தி உடல் உறுப்புகளை திடப்படுத்துகிறது, ஜீவனை பலப்படுத்துகிறது, மரணம் என்பது ஏற்படாதபடியாக நம்மை காப்பாற்றுகிறது என்பதை எப்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, இந்த ஆற்றல் சீராக இயங்கும் போது உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் திடப்படுவதோடு மாத்திரமல்லாது ஜீவனுடைய பிரகாசமும் அதிகரிக்கிறது. ஜீவ பிரகாசம் அதிகரித்ததின் காரணமாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமாகிறது. எல்லாமே காற்றை கொண்டே நடக்கிறது. எந்த காற்றை கொண்டு? உள்ளிலே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு என்கிற காற்றை கொண்டு. நல்லது சகோதர சகோதரிகளே, ஓரளவு தேகத்திற்குள்ளே செயல்படக்கூடிய பிராணசக்தியை பற்றி புரிந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். முழுமையாக இதை பற்றிய தெளிவுகளை பெற நம்முடைய acupuncture மருத்துவம் என்கிற பதிவை பாருங்கள். இதற்கான தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.